லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
கிடைத்தது முக்கிய ஆதாரம். காட்டிக் கொடுத்த CCTV காட்சிகள். வீட்டில் சிக்கிய டார்ச் லைட். ஜெயக்குமார் வழக்கில் புது வெளிச்சம். இரவு பத்து மணிக்கு என்ன நடந்தது? Nellai மாவட்ட காங்கிரஸ் தலைவரான ஜெயக்குமார் கரைச்சுத்து புதூரில் உள்ள வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் உடல் பாதி எரிந்த நிலையில் மே நான்காம் தேதியன்று சடலமாக மீட்கப்பட்டார். ஜெயக்குமார் தனசிங் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து ஜெயக்குமார் தனசிங் தனது மருமகனுக்கு கைப்பட கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எழுதிய கடிதம் ஒன்றும் மற்றொரு கடிதம் என இரு கடிதங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இருப்பினும் அது அவருடைய கையெழுத்துதானா என்பது குறித்து ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. அவருடைய மரணம் தொடர்பான இந்த வழக்கில் முப்பது பேருக்கு காவல்துறை சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தி வருகிறது. இந்த மர்ம மரணத்தினை கண்டுபிடிக்க எட்டு தனிப்படைகளை அமைத்துள்ளது Nellai மாவட்ட காவல்துறை. எனினும் நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன், கள்ளிக்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ஆனந்தராஜ் மற்றும் சொந்த குடும்பத்தினரே குற்றவாளிகளாக இருக்கலாம் என்கின்ற மூன்று கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர் காவல்துறையினர். இந்த நிலையில் ஜெயக்குமார் இல்லம் அமைந்திருக்கும் கரைசுத்து புதூர் பகுதியில் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு பொருத்தப்பட்டிருக்கும் CCTV கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்தனர். ஜெயக்குமாரின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆவதற்கு முன் வந்த தொலைபேசி அழைப்புகள் குறித்த விவரங்களையும் சேகரித்து ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் கடந்த மே இரண்டாம் தேதி அவர் மாயமானதாக சொல்லப்படும் நாளில் அவரே நடந்து சென்று கடையில் நுழையும் முக்கிய CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது. மே இரண்டாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் வீட்டிலிருந்து கிளம்பியவர் அதன் பின்னர் என்ன ஆனார் என தெரியவே இல்லை என்பதுதான் அவரது குடும்பத்தாரின் வாக்குமூலமாக இருந்தது. இதையடுத்துதான் மறுநாள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஜெயக்குமார் வெளியே போன நேரத்தில் மூத்த மகன் கருத்தையா ஜிப்ரினும் மனைவி ஜெயந்தியும் இருந்துள்ளனர். இளைய மகன் ஜோ மார்டின் வெளியே இருந்துள்ளார் என அவரது குடும்பத்தார் தெரிவித்து இருக்கின்றனர். இந்த நிலையில்தான் மே நான்காம் தேதி வீட்டு தோட்டத்தில் ஜெயக்குமார் தனசிங் பாதி எரிந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். இந்த நிலையில் காணாமல் போன அன்று இயல்பாக எவ்வித பதட்டமும் இல்லாமல் கடைக்குள் நுழையும் ஜெயக்குமார் கடைக்காரரிடம் டார்ச் லைட் கேட்டுள்ளார். அந்த சிசிடிவியில் உள்ளபடி மே இரண்டாம் தேதி வியாழக்கிழமை நேரம் சரியாக இரவு பத்து மணி நான்கு நிமிடத்திற்குள் ஜெயக்குமார் கடைக்குள் நுழைகிறார். பின்னர் கடைக்காரருடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்துள்ளார். கடைக்காரர் பேட்டரி போட்டு டார்ச் லைட் சரியாக எரிகிறதா என சோதித்து பார்த்து ஜெயக்குமார் கையில் கொடுத்துள்ளார். நூற்று இருபத்தி ஐந்து ஆகிறது, நூற்றி இருபது ரூபாய் கொடுங்க என கடைக்காரர் கேட்க அதற்கு சட்டை பையில் இருந்து பணத்தை எடுத்து கொடுக்கிறார் ஜெயக்குமார். பின்னர் சில்லறையை சரிபார்த்து கடைக்காரரிடம் இருந்து பணத்தை பெற்றுக் கொள்கிறார். இதையடுத்து வரங்க என சொல்லி கடையில் இருந்து விடைபெறுகிறார். இது குறித்து கடைக்காரர் கூறுகையில், ஜெயக்குமார் அண்ணன் ரொம்பவுமே நார்மலா இருந்தாங்க, எந்த பதற்றமும் இல்லை. வந்ததுமே டார்ச் லைட் இருக்கான்னு கேட்டாங்க, புன்னகையோட பேசிட்டு நின்னாங்க. அவர் முகத்துல சிரிப்பு மட்டும்தான் இருந்துச்சு, எந்த பதட்டமும் தெரியல என கடைக்காரர் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ வெளியான பின்பு சில கேள்விகள் எழுகிறது. ஜெயக்குமாருக்கு ராத்திரி பத்து மணிக்கு டார்ச் லைட் வாங்க வேண்டிய தேவை என்ன? அப்போது அவர் எங்கே சென்றார்? இருள் சூழ்ந்த இடத்திற்கு செல்ல அவர் முடிவெடுத்தார் என்றால் அது எந்த இடம்? இப்போது அந்த டார்ச் லைட் எங்கே இருக்கிறது? சம்பவ இடத்தில் இந்த டார்ச் லைட் இருந்ததற்கான தடயம் ஏதாவது இருக்கிறதா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் இந்த டார்ச் லைட்டை சுற்றி எழுந்தது. இந்த நிலையில் ஜெயக்குமார் வாங்கிய டார்ச் லைட் அவரது வீட்டில் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஜெயக்குமார் மாயமானதாக குடும்பத்தினர் கூறும் நிலையில் ஜெயக்குமார் வீட்டுக்கு செல்லாமல் அவர் வாங்கிய டார்ச் லைட் மட்டும் எப்படி சென்றது என்கிற சந்தேகம் வலுத்துள்ளது. ஜெயக்குமாரின் கடைசி நிமிட சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் இந்த வழக்கு தொடர்பான மர்ம முடிச்சுகளை அவிழ்ப்பதற்கு போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.